கோவை சிவாஜி காலனி பகுதியில் அனைத்து சமூக மக்களுக்கும் உதவும் பேரவை அமைப்பின் சார்பாக சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. அதில் அந்த பகுதியைச் சேர்ந்த பலரும் கலந்து கொண்டு சூரிய பகவானை வழிபட்டனர். கோவை மாவட்டம் சிவாஜி காலனி பகுதியில் அனைத்து சமூக மக்களுக்கும் உதவும் பேரவை அமைப்பு செயல்பட்டு வருகிறது. இந்த அமைப்பின் சார்பாக ஏழை எளிய மக்களுக்கு இலவச சட்ட ஆலோசனைகளை இதன் நிறுவன தலைவர் வழக்கறிஞர் புஷ்பானந்தம் செய்து வருகிறார். இந்த நிலையில் இன்று வழக்கறிஞர் அலுவலகம் முன்பாக சமத்துவ பொங்கல் விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் வழக்கறிஞரும் சமூக ஆர்வலருமான புஷ்பானந்தம் தலைமை தாங்கினார். சிவாஜி காலனி குடியிருப்போர் நலசங்க தலைவர் லயன் டாக்டர் நடராஜன், கோவை மாநகராட்சி கல்வி குழு தலைவர் மாலதி, தேவேந்திர மடாலயம் தேவேந்திர மடாதிபதி ராஜ தேவேந்திர சுவாமிகள் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தொடர்ந்து மண்பானையில் பொங்கல் வைத்து சூரிய பகவானுக்கு படையலிட்டு பொங்கல் பொங்கி வந்த நேரம் பொங்கலோ பொங்கல் என கூப்பிட்டும் குலவையிட்டும் கொண்டாடி மகிழ்ந்தனர். தொடர்ந்து அனைவருக்கும் பொங்கல் வழங்கப்பட்டு பொங்கல் உண்டு மகிழ்ந்தனர். இந்த நிகழ்ச்சியில் பைனான்சியர் பெருமாள், நாகராஜன், வசந்தம், ராஜகோபால், ஜெயந்தி, செல்வராஜ், சுந்தரராஜன், இந்திரன் இதழ் ஆசிரியர் உலகநாதன், டாக்டர் கருப்பையா, கணேசன், பாஸ்டர்கள் கார்த்தி, டேனியல், அதிமுக கோபால், வளரும் தமிழகம் கட்சி மண்டல தலைவர் சந்திரன், வழக்கறிஞர் வெற்றிவேல், சட்டக்கல்லூரி மாணவர் சதாசிவம், வழக்கறிஞர் குமாஸ்தாக்கள் ஜான் செல்வராஜ், லட்சுமி, திவ்யா, ஜபா, வர்ஷா, வர்ஷினி, மோகன் ராஜா, மோகன்காந்தி, பால் கம்பெனி சுரேஷ்குமார், பரமேஸ்வரன், வெங்கட், கணுவாய் ராதாகிருஷ்ணன் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.